தர்சன்மா, அம்முக்குட்டி வாங்கண்ணா வாங்க, லைக்கை போட்டு விடுங்கண்ணா. ரொம்ப வலிக்குது. எல்லாம் லைவ் போட்டிருக்காங்க, நல்லா மூடி விட்டுருமா. ஃபீவர் ஹெவியாக இருக்கு. என்னவா?
நிசாந்தே. ஆ வந்தானா? அம்மாக்கு கையை காலை அப்படியே இது பண்ணி விட. ஃபீவர் ஹெவியாக இருக்குவா. ஆ. ஏய், கதவை அடைக்காதடா. அப்பா. அண்ணனை ஒரு நிமிஷம் வர சொல்ல. வந்துட்டானா?
ஆமா. ஆ. ஆ. அம்மா. எல்லா கடையை அடைச்சிட்டு சுரேஷ் அண்ணன் கடையில் ஒரு காப்பி வேண்டும் ஐயாம்மா, மாத்திரை போடுறதுக்கு கூட தெரியல தெரியல. அம்மா, என்னால் எழுந்தே உட்கார முடியல. அப்பா. இசாந்தே மூக்கு எது கச்சி பச்சி தொடச்சிட்டு கருப்பு பஸ் எடு. அன்னைக்குள்ள மாத்திரை ஃபீவர் ஹெவியா இருக்கு. ஆ,
எங்க இருக்கு?
அந்த கல்லாக்குள்ள கிடக்கான்னு பாரு, மாத்திரை எது இருக்கான்னு நினைப்பாங்க. மாத்திரை கல்லால கிடக்கான்னு பாக்குது.
கல்லால மாத்திரை.
காப்பி வாங்கிட்டு வரேன். காப்பி குடிச்சிருக்கீங்க.
வேண்டது பாரு. ஆ.
ராடா ராடா.
இது ரெட் பென் தான்.
ஆமாம், பர்ஸ் எடு, பர்ஸ் எடு.
கருப்பா.
பேக் மாதிரி படுக்கோட மடக்கு இருமல் வேற, தலை வேற வலிக்குது.
அம்மா
ஆ
வீட்டுக்கு வந்தோடனே ஜாலியா இருக்கலாம். வெளியே போனா ஜாலியா இருக்கும்ல.
ஆ
மாத்திரை அவ அவ
இது இல்லை. ஆ
அவனோடது
அந்த பையில இருக்கான்னு பாரு.
அம்மா அந்த மாத்திரை தானே கலால பார்த்தேன்.
ஆ எப்போ பார்த்த?
க்ளீன் பண்ணு என்னன்னு சொன்னோம்னா வந்துட்டு பார்த்தேன் அந்த மாத்திரை.
ஆ வச்சிரு, பைசா வச்சிரு, என்னை சேரப்படுத்தாத. ஹாய் வாங்க வெங்கடகவி, welcome brother.
இருபது இருபது பதினாறு ப்ளூ கலர் தொட்டுக்கலாம் இல்லை, அங்கே ப்ரௌன் ரெட் ஆரஞ்சு கலர், இங்கே ப்ளூ கலர். இந்த க்ரீன் தான் அன்னைக்கு பார்த்தேன், நிறைய பார்த்தேன்.
மருத்துவமனைக்கு போகணும், அது போனால் ஐநூறுரூவா ஆகும் பிரதர்.
எஸ் எஸ்
அம்மா அப்பாவாக இருக்காங்க நம்மளை பார்க்க சொல்லுவேன். அதனால நான் போய் கிடையாது. இருக்கிற இடத்துல இருக்கிற அன்னைக்கு இருக்குது, போகிற அன்னைக்கு போகுது அப்படின்னு.
நான் இந்த பில்லை எடுத்துட்டா?
அது வேணும், ட்ரெஸ்ஸு கிஸ்ஸு மாத்திரை இருந்தால் வேணும். போனால் படுத்தனா ரொம்ப இருமல்.
ஆமா.
அவனை ஏஸ்த மாதிரி சத்தங்க பாருங்க. ஃபீவர் பிரதர், ஃபீவர் ஹெவியாக இருக்குது, இருமல் இருக்குது, ஹெட்டேக் இருக்குது.
ப்ளூ கலர் பை இருக்குல்ல, இதுலதான் எல்லா என்னாச்சு? பிரிஞ்சுட்டா?
நீயே வேணும் வேணும்
மாடலே அப்படிதாம்மா. வண்டி பிடிக்கும்.
தள்ளு.
பார்த்துருக்கேன். எந்த வண்டி
ஒன்றும் பார்க்க வேணாம்.
பார்த்தா தானே என்ன எப்படி பண்ணணும்னு தெரியும் எனக்கும்.
அப்போ இதை நீ தான் பிச்சிருக்க.
நான் பிடிக்கிறேன். நான் கண்டிப்பா பிடிக்கிறேன். நான் கண்டிப்பா பிடிக்கிறேன். என் மேல சங்கடி பிடுங்களோ?
உன் மேலே தான் சந்தேகப்பட தோணுது. நீ நேற்றே லவ்வர்ஸ் டேக்கு நீ என்ன டேன்னு கேட்டவன் தானே?
ஆ, நான் எங்கம்மா கேட்டேன்.
ஏய்,
நான் எங்கம்மா கேட்டேன்.
அண்ணா சொன்னா நாளைக்கு ஏதோ ஒரு டேவாமே, என்ன டேமா தெரியாத மாதிரியே கேட்டு சீன் போட்டல என்கிட்ட.
நானுமா கேட்டேன். குக்கரை.
கசாயம். ஓகே பிரதர். மேலே பார்த்தியா டேப்லெட்டை?
ஆமா, பார்த்தேன் பார்த்தேன். இதுக்குள்ளதான் கம்மல் வந்து
இதெல்லாம் கொறி விடு. மூஞ்சி நல்லா கொடூரமாக இருக்கு.
பின் கேமரா பிடிச்சிக்கணும்.
அம்மாக்கு அமுக்கி விடம்மா, கால்லாம் ரொம்ப வலிக்குது. இங்கே இருந்து
இங்க இருந்து இந்த இந்த வச்சுக்கோங்க சார்.
சுண்டு விரல் வரைக்கும்
இந்த இதுதான் எனக்கு பிடிச்சிருக்கு. அந்த பெல்ல அப்படின்னு.
அமுக்கி விட்றானா. நீ அதை பிடிச்சிருக்கு இதை பிடிச்சிருக்குலாம் சொல்லியிருக்காத. அம்மா வேணும்னா ஒழுங்கா அமுச்சு விடு. வலி தாங்க முடியல தங்கம். அப்போ ஊசி போட போனால் ஐநூறுரூவா கேட்பான்.
ஏன்?
அதுக்காண்டியே போகாமல் விட்டு வச்சுருக்கேன்.
நான் நான் நமக்குள்ள பொட்டு அந்த சைடு அந்த சைடு
ஆமாம், ரொம்ப வலிக்குது இந்த கால்.
எந்திக்கணும்ல அதுக்கு
பெட்ஷீட் எடுத்து கீழே போடு.
பெட்ஷீட்டு கீழே போட முடியாது. இது இடுப்புல கட்டிட்டு இது எடுத்து இடுப்புல கட்டணும்.
உட்காந்த பிறகு தான் இந்த இருமல் கேட்டு.
கொண்டு வர ஏன்டா இப்படி பண்ணுத? ஒரு முடியலன்னு தானடா சொல்லுத.
இங்கயா இதுவா
அம்மா நான்லாம் என்னத்தையாவது குடிச்சிட்டு போயிடணும்னு தோணுது எனக்குலாம், சத்தியமாக சொல்லுத.
சுண்டு வளர் தானே இது எனக்கு தெரியும்.
ஒரு முடியலன்னா கூட எனக்கு ஹெல்ப் பண்ண மாட்டேக்க நீ வர வர. தைலம் இருக்குதா? விக்ஸு விக்ஸு எங்கேயோ போட்டீங்க.
விச்சா விச்சுனா எனக்கு என்னன்னு தெரியும்.
ஆ உனக்கு ஒன்றுமே தெரியாதுப்பா, சரியா?
விச்சுனா விச்சு மாத்திரை சாப்பிடுங்க அதான் தெரியும்.
சுக்கு காஃபியாவது வச்சு குடிக்கலாம்.
யாரா கூட்ட முடியாது,
என்னம்மா
யாரா கூட்ட முடிந்தது
ஒன்னெல்லாம் கூப்பிட்ற அளவுக்கு நீ அந்த அளவுக்குலாம் விஐபியே கிடையாது.
கடைக்குன்னு.
அண்ணன் போட்டு சாவி தந்துட்டு போயிட்டான், எனக்கு எந்திரிக்க முடியாதுன்னு. எனக்கு ஒரு விக்ஸு வேணுமே.
எங்க போயிருக்கா?
காலு
நீ தானே படம் வளரும்.
அதுக்கு நீ இப்படி திருக்க சொன்னனா? திருக்க சொன்னனாடா உன்ன? கால் வலிக்கு எம்மா. எங்கள் அம்மா வேணும் எனக்கு, எங்கள் அம்மா வேணும் சாந்து. என்ன பண்ண? நான் எங்கள் அம்மா கிட்ட போயிட்டுமா? ஆ என் அம்மா பார்க்கணும் போல இருக்கு. போட்டா வேண்டாமா? போட்டா வேண்டாமா சொல்லு. ஏய் எருமை, ஏய் ட்ரெஸ்ஸை கழட்டு, கழட்டு, ஈரமாக இருக்கு கழட்டு. சும்மாவே காய்ச்சலில் படுத்து கிடக்க, கழட்டு
பார்த்துட்டியா?
கழட்டு கழட்டு கழட்டிட்டு வேறு ட்ரெஸ்ஸை போடுமா?
பார்க்க மாட்டேன்னு நினைச்சேன்.
வேண்டாம் தங்கம், டிஷர்ட்டையும் கழட்டு.
டீஷர்ட்டா? டீஷர்ட்ல எங்க இருந்து?
பாதி வரைக்கும் ஈரம் இருக்குது, கழட்டு.
இங்க டீஷர்ட் எதுவும்
அது என்னுடைய சுடிதார் நான் போட்டு போனது துவைக்கிறதுக்கு வச்சுருக்கேன். டிஷர்ட் இந்த சைடு இருக்குல்ல, அந்த ஒயிட் கலர் ட்ரௌசர் எடு. ஆ அதை எடு. டிஷர்ட் இந்த சைடு இருக்கு. இந்த துணியை அதே மாதிரி எடுத்து அந்த இடத்துல வச்சு விட்ரு. ஆ ஆமாம்,
ஒயிட்டுக்கு ஒயிட்டு சரியா இருக்குல்ல?
புரியல.
ஒயிட்டுக்கு ஒயிட்டு சரியா இருக்குல்ல? அதனால ரெண்டு ஒயிட் எடுத்துருக்கேன். ஒரு ஒயிட்டு நல்லா இருக்கு.
டிஷர்ட்டை கழட்டு.
இது எங்க சத்தம் தெரியுதா? எனக்கு ஒரு நாள் மொட்டை அடிச்சிருந்தேன். எங்க இது
இங்க வா உட்காரு. கீழே உட்காரு சொல்கிறேன். மூக்கு காமி. ஆ, ஒரு ஓரமாக அழுக்கு துணியை போடுறா, அப்புறம் அவசரத்துக்கு தரலாம் கிடைக்காது.
இது எங்க போட? பின்னாடி கதவு.
பேங்க் லாக்கரில் போடு.
ஆ, போட்டு வரேன்.
போ, போட்டு வா, போட்டு வாடா. வலிக்குதுமா வலிக்குதுமா. இதுக்குதான் தர்ஷன் வேணுங்குது.
நான் வந்துட்டேன்.
அழகா கால் அமுச்சு விடுவான், கை அமுச்சு விடுவான்.
என்னம்மா ட்ரெஸ் போட்டு கப்பட ஆரம்பிக்கும்.
இதுக்கப்புறம் வேற ட்ரெஸ்ஸு தரமாட்டேன். இது மூணாவது சொல்லிட்டேன்.
இது இது
எனக்கு துவைக்க முடியாது, பிஞ்சு பேர் வாரியா உனக்கு.
இது முன்னதா?
ஆமா,
எப்படி?
காலையில் ஒன்று வெளியில கிடக்கா, இந்த க்ரீன் ஒன்று ரெண்டு, அப்போ இது எத்தனாவது?
ஆ ஆ
பிஞ்சு பேரும் பிஞ்சு சொல்லிட்டேன்.
நைட்டு, காலையில், ஆ மதியானம், சாயந்தரம் துவைக்கணும்.
வலி தாங்க முடியல. ஹாய் அக்கா வாங்க, welcome.
இப்படி சேமா சரக்கு எல்லாமே வந்துடும் சொடக்கு.
சொடக்கு எல்லாமே வந்துடுமா?
ஆ மேம் தான் சொல்லி கொடுத்தாங்க.
இப்போ பிடிச்சி விடு. என் கூட சேர்ந்து படுத்துடணும்.
ம்
நான் மாத்திரை போட்டு படுத்துருவேன்.
ம்
பிஞ்சிரும் இல்லாட்டி சொல்லிட்டேன். சரியா?
ஆ ஆ ஆ ம்
அப்பா ஆ யா
என்னைக்கு வேலை பூஜை பண்ணணும் இனிமேல்?
எனக்கு ஹெல்த் சரியான அப்புறம் தான் பண்ணணும்.
என்னைக்கு சரியாகும் அன்னைக்கு தான் பண்ணணுமா? என் பேடே அன்னைக்கு.
உங்கள் அப்பாவை என்னைக்கு தலை முழுகுதோ நாளைக்கு தான் சரியாகும். சொல்லு. காலை பாரு வீங்கிருக்கு. அம்மா படுத்துக்கோமா மணி, அப்படி தூங்கு.
ரொம்ப படுத்துக்கிட்டு
என்னம்மா
சும்மா படுத்துருந்தேன், சும்மா படுத்திருந்தேன்.
புரியலை. போனால் ட்ரிப்பு போட சொல்லிடுவாங்க. அதுதான் போக மாட்டேன் ஆஸ்பத்திரிக்கு.
போட வேண்டியது.
ஆ போடுறதுக்கு நரம்புல குத்துவாங்க. அதில் போக அமௌண்ட்டு வேணும்.
நடுவுல ஆ
அதுக்கு ஒரு அமௌண்ட் ஆயிரும்.
நடுவுல எங்க எங்கனையா இப்படியே படுத்துக்கலாம்.
இதை குத்துவாங்க. சோறு எப்படி திம்ப? நான் படுத்து கிடந்தேன்னா சோறு எப்படி திம்ப? நேர நேரத்துக்கு பசிச்சிருமே, எப்படிடா திம்ப?
ட்ரிப்பு போட்டு முடிச்சோடனே ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு பச்சிடுவேன்.
ம் அது வரைக்கும் பசிக்குன்னு சொல்ல மாட்டேன், அப்புறம் பசிக்கும்ப. தங்கக்குட்டி தங்கக்குட்டி அப்படிலாம் அம்மா உங்களை பட்டினியாக போட்டுருவேன் நான் சொல்லு. கடையில் நாள் வாங்கி கொடுத்து சாப்பாடு கொடுத்துட மாட்டேன் தங்கத்துக்கு.
என்ன
ஆ
எங்கேயாவது ஆ
போமா? எங்கே போகலாம்?
திருச்செந்தூர் அங்கெல்லாம் போகணும்.
போகணும். எஸ், லைக் போட்டாச்சு. வாங்க Manimaran brother, welcome. Hi hi. அப்பா அப்படியே தான் பிரதர் இருக்குது. முகம்லாம் ஒரு மாதிரி ஆயிட்டு, ஃபீவர் ஹெவி ஆயிடுச்சு. இப்போ முடியலை முடியல பிரதர், முடியல. ஏய் கீழே போடுறா, ஏன்டா இப்படி படுத்துற? கதவை திறந்து விட்றா, கீழே போடு. எனக்கு கொஞ்சம் தண்ணி எடுத்தாடா குடிக்க.
இது பாரு மட்டும் வாங்குவாங்க, எனக்கு தர மாட்டாங்க.
சரி தண்ணி எடுத்து.
ம் தூங்கணும் பிரதர். கீழே எடுத்து வை தண்ணி.
மொத்தம்
ஹாட் வாட்டர்லாம் நான் எந்திரிச்சு போடணும் பிரதர். எனக்கு காலை கீழே வைக்க முடியல,
கூட வலிக்கு.
உட்காரவே முடியல. படுத்திருந்தேன்னா ஓவராக இருமலாக வருது. டியூட்டி வந்துட்டீங்களா? ஓகே பிரதர், டியூட்டி பாருங்கள். ஆ ப்ளீஸ் டி தங்க பிள்ளை, பட்டு பிள்ளை, இன்னும் ஒரு நாலு நிமிஷம் இருக்கும்.
நான் மடியில வந்து படுக்கிறதுக்கு தானே கேட்க.
ஆ நான் காய்ச்சல் காலை பிடிச்சி விட்றான்னு சொன்னா
மடியில ஒரு நீ தானே படுத்துக்கோன்னு.
போடணும் பிரதர், போடணும்.
எம்மா வேன்ல இருக்குது.
ஆ
வேன்ல எங்க அண்ணன் பேடி இருந்ததம்மா.
ம்
அப்போ வேன்ல இருக்குது பாதி பேருக்கு கொடுத்துட்டான், பாதி பேருக்கு கொடுக்க மாட்டான்.
ம் ம் எல்லாரும் உன்ன மாதிரி தான பிரபுவாக இருப்பாங்களா சொல்லு?
நான் எல்லாரும் கொடுத்துட்டு வந்தான்.
ஆ
முன்னாடி எனக்கு அப்புறம் லாஸ்ட் எல்லாருக்கும் நல்ல
ஆ மசாஜ் பண்ணுறேன், அப்படி தூங்கு
நீ
தூங்குடா தங்கம்.
வண்டிக்குள்ள
ஏய் ஏய் மண்டையில் ஏதோ இருக்குது, கீழே வையாத, வெளிச்சத்தை மறைக்காத. உட்காந்தா இருமல் வர மாட்டேங்குது, படுத்தா வருது, உட்காரவும் முடியலை. பாடி பெயினாக இருக்குது, ஹெட்டேக் வேறு இருக்குது, ஃபீவர் வேறு இருக்குது. எப்படி உட்கார? நல்லா தூங்கணும் போல் வருது.
அப்போ உட்காராத, தூங்காத.
இப்போ ஒன்று பக்கத்தில் படுக்க போட்டு மாத்திரையை போட்டு தைலத்தை தடவிட்டு
ம்
ஒரு தூக்கம்தான் ரெண்டு பேருக்கும்.
ஃபேன் வேணாம் மாத்து.
பேண்டெல்லாம் மாற்ற முடியாது, மாற்றினா செட்டாக தான் மாற்றணும்.
ஒரே ஒரு வாட்டி பார்த்து எதுக்கு
எத்தனை நிமிஷம் இருக்குது? இன்னும் ஒரு நிமிஷம் இருக்கா? அப்பா.
மாத்தணும்னா மாத்திக்கோ, மாத்தாட்டி வேண்டாம்.
எடுத்துட்டு வந்துட்டோமே, அம்மா நல்லா இல்லைன்னு சொல்லுதால என்ன செய்ய? அதுதானே அவனுக்கு மைண்ட் ஓடுது.
இல்லை, இது என்ன கலர் கலராக டிசைன் போட்டிருக்காங்க. ஆனால் இது மட்டும், இதில் மட்டும் டிசைனில் இந்த ஒன்று மட்டும் திறந்து இருக்கு.
தெரியலையா? டைம் ஆயிடுச்சு.